ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் சாம்பியன் ஆனதுக்கு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ அவரோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் my dear Ajith அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் மார்னிங் தான் கமல்ஹாசன் அவர்களும் அவரோட வாழ்த்துக்களை தெரிவிச்சாரு. இப்போ ரஜினிகாந்த் அவர்களும் அவரோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. அண்ட் நம்ம தல அஜித் சார் பண்ண சம்பவம் அப்படி மிகப்பெரிய சாதனையை பண்ணி கொடுத்திருக்காரு நம்ம தமிழ்நாட்டுக்காகவும் இந்தியாவுக்காகவும். நேற்றுலேருந்து செம்மையான வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு இருக்கு நம்ம தல அஜித் சாருக்கு. அண்டு நம்ம தல அஜித் சாரோட ட்ரீமை நிறைவேற்றிட்டாரு. அண்ட் அவர் கூட ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்டுக்கிட்டையும் நம்ம தல அஜித் சார் சொல்லியிருக்காரு, என்னோட பேஷன் கார் ரேஸ், படங்கள் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு ரேஸில் கலந்துக்கிட்டு வின் ஆகணும், அதில் வெற்றி பெற்று நான் மிகப்பெரிய சாதனையை வைக்கணும், பெருமை சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன வார்த்தையை கரெக்டாக காப்பாத்திட்டாரு. அண்டு நம்ம தல அஜித் சார் கூட ஆரவ், அர்ஜுன் தாஸ் அண்டு வசந்த் ரவி இவங்க எல்லாருமே துபாயில கார் ரேஸ் நடக்கிறப்ப கூடவே இருந்து செம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இவங்களை விட மெயினா நம்ம ஏகே ரசிகர்கள் அங்க நிறைய பேர் குவிஞ்சிட்டாங்க துபாய்க்கு. அதை பார்த்து நம்ம தல அஜித் சாருக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அண்ட் ரொம்பவே நெகிழ்ச்சியா இருந்தது. அதனாலே நம்ம ஃபேன்ஸுக்கு செம்மையான மெசேஜ் கொடுத்தாரு. என்னோட அன்கண்டிஷனலி லவ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம தல அஜித் சார் நம்ம ஃபேன்ஸுக்காக செம்மையான மெசேஜை கொடுத்திருந்தாரு. அதுவே நம்ம ஃபேன்ஸுக்கு செம ஹாப்பியான நியூஸ் தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரஜினிகாந்த் அவர்களும் நம்ம தல அஜித் சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.